சாம்பியன்ஸ் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். Champions Academy triple C coaching centre தமிழ்நாட்டிலேயே மிக சிறந்தது. தினமும் பொது அறிவு தேர்வு நடக்கிறது. இது free test seven and key answer down லிங்க்ல இருக்கு. ஒரு வெப்பமான பொருள் கதிர்வீச்சின் மூலம் வெப்பத்தை விரைவாக இழக்க அதன் பரப்பு அமைவது கருமையாகவும் சொரசொரப்பாகவும். இரண்டாவது, ஒளியின் திசைவேகம் உச்ச மதிப்புடையதாக இருப்பது. சரியான பதில் எஃகில். மூன்றாவது, சம மின்னழுத்த பரப்பானது. சரியான பதில் எப்போதும் சுழி மின்னழுத்த வேகத்தை கொண்ட பரப்பு ஆகும். நான்காவது, கீழ்கண்ட எந்த உலோகம் மின்காந்தத்தை உருவாக்க மிகவும் சிறந்தது? தேனிரும்பு. சரியான பதில் தேனிரும்பு. ஐந்தாவது, கிட்ட பார்வைக்கு நாம் பயன்படுத்துவது குழிவில்லை. சரியான பதில் குழிவில்லை. ஆறாவது, ஒரு பொருளின் வேகம் இரட்டிப்பாகும் போது அதன் இயக்க ஆற்றல் எதுவாக மாறும்? சரியான பதில் நான்கு மடங்கு ஆகும். ஏழாவது, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? சரியான பதில் ஹென்றி பெக்குரல். எட்டாவது, கீழ்கண்டவற்றுள் எது இயற்கையில் கிடைக்கும் பல்படியாகும்? சரியான பதில் புரோட்டீன். ஒன்பதாவது, கீழ்கண்டவற்றுள் எது தனிமமோ அல்லது கூட்டுப்பொருளாகவோ இல்லாதது? காற்று. சரியான பதில். பத்தாவது, குளோரின் வெளுக்கும் தன்மைக்கு காரணமான வேதிவினை என்ன? குளோரினேற்றம். சரியான பதில் குளோரினேற்றம். பதினொன்றாவது, மிக அமிலத்தன்மை உள்ள சேர்மம் எது? சரியான பதில் பீனால். பன்னெண்டாவது, ஓராண்டு பருவ தாவரங்களில் வாயு பரிமாற்றம் என்பது எதன் வழியாக நடைபெறுகிறது? சரியான பதில் இலைத்துளை. பதிமூன்றாவது, உலகத்தின் மிக உயரமான மரத்தின் தாவரவியல் பெயர் என்ன? சரியான பதில் செக்கோ செம்ப்ரோவைர்னஸ். செக்கோ செம்ப்ரோவைர்னஸ். பதினான்காவது, லைசோசோமின் வேறு பெயர் என்ன? சரியான பதில் தற்கொலை பைகள். லைசோசோமின் வேறு பெயர் சரியான பதில் தற்கொலை பைகள். பதினைந்தாவது, மரத்தின் ஆண்டு வளையங்களை எண்ணி பார்த்து அதன் வயதை கண்டறியும் படிப்பின் பெயர் என்ன? டென்ட்ரிரோகிரானாலஜி. டென்ட்ரிரோகிரானாலஜி. பதினாறாவது, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது பூச்சி உண்ணாத தாவரம்? கஸ்குட்டா. சரியான பதில் கஸ்குட்டா. பதினேழாவது, ஐந்து தாவர தொகுதி கொள்கையை அறிமுகம் செய்தவர். இதுல அவருடைய பெயர் இல்லை, ஆனா இருக்கிறவர் இருக்காரு. ஸோ இவர்களில் எவரும் இல்லை அப்படிங்கிற பதில் தான் சரியானது.
பதினெட்டாவது, ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என தீர்மானிப்பது எது? குரோமோசோம்கள். சரியான பதில் குரோமோசோம்கள். பத்தொன்பதாவது, மனிதனின் உமிழ்நீரில் உள்ள நொதியின் பெயர் என்ன? இந்த இடத்துல வந்து பிரிண்டிங் மிஸ்டேக். நொதியின் பெயர் என்ன? அமைலேஸ். சரியான பதில் அமைலேஸ். இருபதாவது, இந்தியாவின் மிக பழமையான நாகரிகம் எது? சிந்து சமவெளி நாகரிகம். இந்தியாவின் மிக பழமையானது சிந்து சமவெளி நாகரிகம். இந்த வீடியோவுக்கு கீழே இந்த டெஸ்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ போய் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த கீ ஆன்சர் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸாக நடந்த கொஸ்டின் பேங்க்ஸ் அண்ட் வந்து டெஸ்டோட லிங்க்ஸ் எல்லா லிங்க்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது. இது உங்களுடைய சாம்பியன்ஸ் இலவச பயிற்சி மையம், ட்ரிபிள் சி கோச்சிங் சென்டர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு தேர்வு எட்டு, அதுக்கு தயாராக இருங்க. பொது அறிவு தினமும் tnpsc தேர்வு வைக்கிற வரைக்கும் இதில் தினமும் உங்களுக்கு தேர்வுகள் வந்துட்டே இருக்கும். ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் இருபது முக்கியமான வினா விடைகளை நீங்கள் பார்த்துடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.